ரிஸ்கன் ஹசனா ஒமா உரீது அன் உஹாரிஃப இலாமா அன்ஹாக்கும் அன் கு இன் உரீது இல்லல் இஸ்லாக மஸ்தாய்த்து ஒமா தவுஃபீக்கி இல்லா பில்லா அலைஹி தபக்கல் து இலைஹி உனி ஜும்மா தாயிகள் மாவட்ட நிர்வாகிகளுக்காக வேண்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த தரிபியா நிகழ்ச்சியில் நாம் எல்லாம் பங்கெடுத்திருக்கின்றோம் இந்த நேரத்தில் எனக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு இருபெரும் சோதனைகள் நாமும் தௌஹீது என்ற இந்த வட்டத்திற்கு வந்த பிறகு இந்த வட்டத்துக்குள்ளே நுழையும் பொழுதே பலகட்ட சோதனைகளை நாம் சந்திச்சிருக்கிறோம் அதற்கு பின்னால் தான் இந்த பானையை தௌஹதி என்ற அந்த பானையை நாம் வாங்கியிருக்கோம் வாங்கியிருக்கக்கூடிய அந்த பானையை நாமோ கஷ்டப்பட்டு சுமந்து அடுத்த தலைமுறைக்கு ஒப்படைச்சிட்டு போகணும் நம்முடைய காலத்திலேயே நாம் போட்டு உடைச்சிடக்கூடாது அதுக்கு தான் இந்த தர்பியா இன்றைக்கு நாமோ இந்த ஏகத்துவத்தில் நுழைந்து விடுகின்றோமோ சிறியவரோ பெரியவரோ ஆணோ பெண்ணோ அவர்களெல்லாம் ஆங்கிலத்தில் they தே ஆர் அண்டர் ஸ்கேனர் தே ஆர் அண்டர் ரேடார் தே ஆர் அண்டர் சிசிடிவி கேமரா சர்வியலன்ஸ் எப்படின்னாலும் வச்சுக்கோங்க நம்மை நோக்கி நிறைய கேமராக்கள் வல்லூர்கள் ஆந்தை பார்வைகள் கழுகு பார்வைகள் வட்டம் அடிக்கின்றன இவன் எங்கே சருகுவான் அதை வச்சு பிடிச்சி இந்த கொள்கையை நம்ம ஊனமாக்க வேண்டும் கொள்கையை எப்போதும் ஊனமாக்க முடியாது அப்ப இத உடைக்கிறதுக்கு ஓய்க்கிறதுக்கு சாய்க்கிறதுக்கு ஒழிக்கிறதுக்கு என்ன வேலை என்று அவர்கள் திட்டம் கொண்டே இருப்பார்கள் அதற்கு தக்க நம்மிடத்தில் செயல்பாடு நம்மை அல்லாஹ் பார்க்கிறான் என்று நாம் செயல்பட்டு விட்டோம் என்று சொன்னால் பிரச்சனை கிடையாது ஆனா அப்படி கிடையாது மனிதர்களுடைய அந்த பார்வை வருகின்ற பொழுதுதான் நாம கொஞ்சம் பயப்படுறோம் ஒரு ஆலிம்சா சென்னையில் போய் படம் பார்க்குறார் அவர் வந்துட்டார் அவருக்கு முந்தி தேவல் வந்துருச்சு ஆலிம்சாவை குடும்பத்தோடு சென்னையில் தியேட்டரில் பார்த்தேன் கொண்டு வந்துட்டான் வாட்ஸ்அப் இல்லை ஃபேஸ்புக் கிடையாது இன்ஸ்டாகிராம் கிடையாது மொபைல் இந்த மாதிரியான வசதி இல்லை என்னன்னு கேட்டால் நாம் இந்த ஏகத்துவ கொள்கையை சொல்கின்ற பொழுது நம்மை பார்ப்பதற்கு என்று ஒரு கூட்டம் தயாராகி விடுகின்றது ஏனென்றால் நாம் சொல்லக்கூடிய கொள்கை அதாவது ஆட்சியாளர்களுடைய உச்சி குடிமையை பிடித்து உழுக்கக்கூடியது ஆட்சியாளர்களை அப்படியே கவிழ்க்கக்கூடியது அதனால தான் திரௌன் கேட்குறான் ஃபீனா வலிதன் நீ என்கிட்ட பிள்ளையா வளர்ந்த ஆளுதானப்பா எப்படி நீ வந்து விட்டீர்கள் என்றால் புல்டோசரை கொண்டு வருவான் உங்க மூதாதீர்களுடைய வாழ்க்கை உட்பட அப்படி தோண்டி தோண்டி எடுத்து நீ எல்லாம் இந்த கொள்கையை சொல்வதற்கு தகுதியா உனக்கு அருகதை இருக்கா உனக்கு யோக்கியதை இருக்கா கேட்பான் நமுசான் இஸ்லாம் ஒரு இடத்துல நீ என்ன வேலை செய்து போன தெரியுமா ஒரு கொலைய செய்துட்டு போயிருக்கிற நம்முடைய அரசாங்கத்தின்படி நீ ஒரு நிராகரிப்பாளர் அபூசாலி இஸ்லாம் அவர்கள் ஜெண்டிலா சொல்றாங்க இதன் மனம் தான் வழிகேட்டில் இருந்தேன் ஜெய்தம்பா தவறாக நடந்துருச்சு அதனால் என்ன இந்த தௌகித நீ ஏற்க மாட்டாயா என்று அவர்கள் சொல்கின்றார்கள் அதனால் நம்முடைய வாழ்க்கையில் அவர்கள் எந்த இடத்தில் இது ஒரு பலூன் என்று வைத்து கொண்டால் அதில் ஒரு குண்டு ஊசியை வைத்து குத்தி அதை உடைச்சி பார்ப்பதற்கு அவர்கள் முனைவார்கள் முயற்சி செய்வார்கள் நாம் எல்லா வகையிலும் சுற்றுச்சூழல் பார்க்கப்படுகின்றோம் இதை வச்சு இந்த கொள்கையை உடைக்கணும் அதுதான் அவனுடைய நோக்கம் அதனால நாம ஒருபோதும் இதற்கு இலக்காக விடக்கூடாது அதனால புகாரில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் அல்லாஹு இன்னி அவதுபிக்கம் என் ஜகதில் பலா கடுமையான சோதனை ஓ தர்கி ஷகா துர்பாக்கியம் வந்து அடைகிறது ஓ சூயில் கலா கெட்ட விதி ஓ சமாத்தத்தில் ஆதா எதிரிகளுடைய மகிழ்ச்சி இறைவா எங்களுக்கு எதிராக நீ கொடுத்து விடாதே மூசா அலி இஸ்லாம் அவர்கள் இறைவனிடத்தில் செய்தியை வாங்க போயிருக்கிறாங்க அங்கிருந்து வந்தால் ஹாரூ அலி இஸ்லாம் அவர்கள் இருக்கிற வேலையிலேயே இணை வைப்பு நடந்து விட்டது இஸ்லாம் அவர்களுக்கு தாங்க முடியல வந்த அந்த வாழ்க்கை அல்வா தூக்கி எறிகிறாங்க கையில் என்ன இருக்குன்னு தெரியல சிறுக்கா பார்த்தவண்ண கொந்தளிப்பு கொதிப்பு துடிப்பு ஆத்திரம் வேகம் அவர்களுக்கு தாங்க முடியல அப்படியே ஹாரூ இஸ்லாம் அவர்களுடைய தாடியை பிடிக்கும் போது என்னுடைய தாயின் மகனே வார்த்தையை பாருங்கள் அம்மா பேரை சொன்னால் கொஞ்சம் இறங்குவாங்க என்பதற்காக வேண்டி என்னுடைய தாடியை பிடிக்காத பல வசனங்கள் வருகின்றன அதில் சொல்கிறாங்க லா துஷ்மித் வியல் அதுதான் என்ன அடித்து என்னை பிடிச்சி சட்னி ஆக்கி என்னை காயப்படுத்தி எதிரிகளுக்கு நீங்கள் ஒரு இன்ப மகிழ்ச்சியை கொடுத்து விடாதீர்கள் இது நாம் என்ன பார்க்குறோன்னா ஃபிசிக்கலாக கட்டமைப்பு ரீதியில் அமைப்பை தூக்கி நிறுத்திட்டோம் ஆனால் மெண்டலாக மாறலாக நாம் தார்மீக அடிப்படையில் உளவியல் அடிப்படையில் ஒரு கூட்டம் இந்த கொள்கையை பற்றி நல்ல பார்த்து கொண்டிருந்தவர்கள் இப்படிப்பட்ட ஆள் தானாப்பா என்று அவர்களை சொல்ல வைத்து விட்டோம் அவர்களுக்கு வாயில் அவளை மெல்ல கொடுத்து விட்டோம் அதுதான் வேதனைக்குரிய விஷயம் அப்போ அதனால் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம இடத்தில் இந்த தவறு வந்துவிடக்கூடாது இறை தூதர்கள் எப்படி இருந்திருக்காங்க தெரியுமா என்ன ரசூல்சல்லா அல்ஸ்லாம் அவர்கள் ரமலான் மாதம் சஃபியா ரமியல்லா அல்லா அவர்கள் அவங்கள பார்க்க வராங்க ஏத்தி காஃபி இருக்கும்போது இரவு நேரம் ரசூலுல்லா அவங்கள எழுந்திருச்சு அவங்களுடைய வீட்டில் வேண்டி வர்றாங்க ரெண்டு அன்சாரிகள் கடந்து செல்கிறாங்க அந்த ரெண்டு அன்சாரிகளும் ரசுல்லாவை பார்த்துட்டு ரசுல்லாவுக்கு நாம் ஒரு தர்ம சங்கடத்தை கொடுத்துடக்கூடாது என்று வேகமாக செல்கின்றார்கள் அல்லா ரிசிலிக்குமா என்ன ஆணித்தரமான குரல் பாருங்கள் நிதானம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் தாளையா ரெண்டு பேரும் இங்கே வாங்க கூப்பிடுறாங்க இங்கே வாங்க ஆதிகி சஃபியா துபின் து குயை இவங்க குயையுடைய மகள் சஃபியா என்னுடைய மனைவி அவகமா கலா இஸ்லாம் என்னுடைய மனைவி ரெண்டு பேரும் துடிக்கிறாங்க சுவஹான் அல்லாஹ் அல்லாஹ் தூய்மையானவன் அல்லாவுடைய தூதரே உங்களுடைய தகுதிக்கும் தரத்திற்கும் அந்தஸ்திற்கும் நாங்கள் இப்படி ஒரு தவறான எண்ணத்தை கொள்வோமா கேக்குறாங்க இரத்த நாளங்கள் ஓடக்கூடிய அந்த ஓட்டத்தின் ஊடே ஷைத்தானுடைய ஆட்டம் ஓடிக்கொண்டிருக்கின்றது உள்ளத்துல ஒரு தப்பான தவறான யாரோ ஒரு பெண் பெண்ணிடத்தில் பேசிக் கொண்டிருந்தார்கள் என்ற ஒரு சிந்தனை ஓட்டத்தை கழிவு சிந்தனையை மலிவு சிந்தனையை அவன் பதிய வைத்து கூடாது என்பதற்காக வேண்டி நான் இதை சொல்கின்றேன் என்று தன்னுடைய அப்பட்டமான வாழ்க்கையை அப்படிக்கற்ற வாழ்க்கையை தூக்கி போடுறாங்க பாருங்க இதுதான் நல்லாவுடைய தூதர் பகதலஃபீத்து ஃபீக்கும் உம்ரன் மின் கபலிகை அஃபலா தாத்திலோன் புல் உலவு ஷாவுல்லாஹும் லவ் ஷாவுல்லாஹு மா தலவு துகு அழைக்கும் அல்லாஹ் நாடி இருந்தால் இதை நான் ஓதி காட்டியிருக்க மாட்டேன் அவன் இதை உங்களுக்கு தெரிவித்து கொடுத்திருக்கவும் மாட்டான் உங்களிடத்தில் நான் சில காலம் வாழ்ந்தேன் வாழ்க்கையினுடைய சுத்தத்தை தூய்மையை நேர்மையை நீங்கள் பார்க்க வேண்டாமா கேட்குறாங்க பாருங்க இதுதான் இறை தூதர் சூரத்து சோரா மெய்சிலிருக்கக்கூடிய வசனங்கள் பத்த குவாக லக்கும் அமீன் பல தூதர்கள் அல்லாவை அஞ்சிக் கொள்ளுங்கள் நான் இறை அடுத்த பாற்று நம்பிக்கைக்குரிய இறை தூதர் என்ன வார்த்தை பாருங்க எல்லா இறை தூதர்களும் அப்படித்தான் இருந்திருக்கின்றார்கள் நர்சல்லா செல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரை அத்தனை இறை தூதர்களும் அப்படித்தான் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் கட்டமைத்திருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது அப்போ அதனால் நம்முடைய வாழ்க்கையில் நாமோ தவறிடக்கூடாது அதனால தான் அருமையான ஒரு இதை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும் அதாக நம்ம இன்னி அவதுமிக்க மின் ஐ மின் லா என் பயனளிக்காத கல்வியூட்டும் இறைவாவனிடத்தில் நான் பாதுகாப்பை தேடுகிறேன் இங்கே உங்களிடத்தில் இந்த தலைப்பை கொடுத்தால் சூப்பராக வீசி பின்னி எடுத்து தள்ளுவீர்கள் மாற்றம் கிடையாது சாதாரண ஒரு தாயி பீச்சு மேஞ்சி விட்டு போயிடுவான் பிரச்சனை என்று வருகின்ற பொழுது சரி விடுகின்றோமே படிச்ச அந்த கல்வி நமக்கு பயன் தரவில்லை அப்படி பயனளிக்காத கல்வியை விட்டு முன்னாள் நான் பாதுகாப்பில் உன்னை அஞ்சாத இதயத்தை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் உமின் நஃப் சில்லா தஷ்பவு எதை கொடுத்தாலும் நிறைவராத நிறைவற்ற ஆன்மாவை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் உமின் தாழ்பத்தின் லாஸ்தஜாபுலஹா எதற்கு இறைவனுடைய உன்னுடைய பதில் கிடைக்காதோ அப்படிப்பட்ட துவாவை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் இதை கேளுங்க அல்லாஹ் குரான் சொல்றான் கதாஃபுல் அஹ்மன் ஷக்காஹா உ க துஹாபன் அந்த ஆன்மாவை பழுதுபடுத்தியவன் அவன் நாசமாகி விட்டான் அதை செம்மைப்படுத்தியவன் செழுமைப்படுத்தியவன் சீர்படுத்தியவன் நேர்ப்படுத்தியவன் கதவத மன் சக்காஹா அதை தூய்மைப்படுத்தியவன் கொண்டான் என்ன வார்த்தை அதற்கே ஒரு துவா அல்லாஹ் மா தீ நஃசி தக்குவாஹா இன்னையிலிருந்து முஸ்லீமில் வரக்கூடிய இந்த துவா உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் மனனம் செய்து ஓதிக்கொண்டு இருங்கள் துவாப்புக்கு போட்டு அப்படியே கப்போர்டில் பத்திரமா இருக்கு படிக்காதனுடைய அடையாளத்தை பிரதிபலித்து உள்ளத்திற்கு நீ இரையச்சத்தை அந்த ஜக்கா அதை தூய்மைப்படுத்தவில் நீந்தான் சிறந்தவன் அந்த வலியுகா நீந்தான் பொறுப்பாளன் அதனுடைய எஜமானும் நீதான் என்ன அழகான வார்த்தை அருமையான வார்த்தை ரெண்டு துன்பங்கள் என்று சொன்னால் ஒன்று பாலியல் இன்னொன்று பொருளியல் ஈடுபட்டவங்க சகோதரர்களே நம்முடைய வாழ்க்கைய அப்படியே தூக்கி போடுற மாதிரி இருக்கணும் உலகத்திலேயே ஒரு மாமனிதர் யூசுப் அலை இஸ்லாம் அவர்கள் மெய் சிலிருக்கும் அந்த மனிதரை பற்றி நினைத்து பார்க்கின்ற பொழுது ஆன அழகர் அப்படிப்பட்ட அந்த மனிதர் சிறை வசத்துல சிறை வாசத்துல மாட்டிக்கிறாரு அவரோடு இருந்த ஒரு வருடத்துல அவரு கனவுக்கு விளக்கம் சொல்றதினுடைய அடிப்படையில் நீ போய் உதுக்குரு நீ இந்த ரப்பிக்க நீ எஜமான்ட்ட போய் சொல்லு என்னுடைய அவல நிலையை ஃப அன்சா ஹூ ஷெய் தானு விக்கிற ரப்பிகையே அவன் போயிட்டான் வெளியில வந்தாச்சுல்ல விடுதலை ஆயாச்சுல்ல மறந்து போச்சு நண்பரை பத்தி சொல்லல ஃப சில காலங்கள் சிறைவாசத்தை அவர்கள் அனுபவிக்கின்றார்கள் என்று சொன்னால் ஒரு ஏழு வரைக்கும் வருகின்ற அப்படி அவர்கள் சிறைவாசத்தை அணுகின்றார்கள் எந்த சந்தர்ப்பத்தில் அமைச்சருடைய மனைவி அந்தபுரத்துக்கு அழைக்கின்றார் அவர் அந்தபுரத்தினுடைய ஆசை நாயவராக இருந்திருக்கலாம் அப்படி இருந்தால் கூட இந்த அரசாங்கத்திற்கு அவர்கள் சொந்தக்காரராக ஆயிருக்கலாம் போகல்ல

எந்த விபச்சாரத்தை நோக்கி என்னை அழைக்கின்றார்களோ அந்த சிறைச்சாலை கற்பு காக்கின்ற அந்த அறைச்சாலை அந்த தவச்சாலை எனக்கு விருப்பமானது சொல்றாங்க பாருங்க சூரத் யூசுபை எடுத்து புரட்டி பாருங்க கோ இல்லா தஸ்ரிபா அண்ணி கைதகுன்ன அஸ்பு இல்லை வாக்கும் எனக்கு ஜாகலி இவர்களுடைய இந்த சதிவலையை விட்டு நீ என்னை காப்பாற்றவில்லை என்று சொன்னால் அவர்கள் பக்கம் போய் நான் சாய்ந்து அறியாதவர்களுடைய பட்டியலில் இடம்பெற்று விடுவேன் உலகத்தில் வரலாற்றில் எவனாவது சிறைச்சாலைய வேண்டி துவா கேட்டதை யாராவது கேட்டிருக்காங்க என்ன மாதிரியான ஒரு மானனிதர் ஒரு மாபெரும் சகாப்தம் எல்லாம் பாருங்க அவருடைய துவாவுக்கு அவன் பதிலளித்தான் அவர்களுடைய அந்த சூழ்ச்சியை அவன் முறியடித்து விட்டான் இந்த இடத்தை ரசூல்லா ரசிக்கிறாங்க ருசிக்கிறாங்க யூசுப் அலி அவர்கள் இருந்த அந்த கால அளவிற்கு சிறைச்சாலையில் நான் இருந்திருந்தால் கூப்பிட வந்த அந்த அழைப்பாளனுக்கு ஓடோடி வந்து சிறைக்கதவை கதவை திறந்து விட்டு ஓடி வந்திருப்பேன் என்ன மாதிரியான வார்த்தை பாருங்க நெருப்பு பறக்குது ரசுல்லா அவர்களுடைய வார்த்தையில நினைவுபடுத்திக் கொள்கிறேன் கொஞ்சம் அவர் மட்டும் இருந்தால் அந்த மாளிகைக்கும் அவர் சொந்தக்காரராக ஆகியிருப்பார் இறைவனுக்கு மாறு செய்ய அவர் விரும்பல அழைப்பாளனுக்கு பதில் என்ன கொஞ்சம் சிறைச்சாலனுடைய வாசத்தை நுகர்ந்தவர்களுக்கு தெரியும் உள்ள போன உடனே பெரிய தப்தரை தூக்கிடுவாங்க இல்லியேன் அல்லது சிக்ஜீன் இது மாதிரி தப்தரை தூக்கிடுவான் தூக்கிட்டு உடல்ல எத்தனை மச்சம் இருக்கு அப்படின்னு பேரும் செய்ய முகமது இருக்கிறான் வைங்க முகமது இருந்தா சொல்லிட்டு இவன் தப்பிடுவாழை அப்படிங்கிறதுக்காக வேண்டி மச்சத்தை பார்க்கறான் அப்பதான் மச்சத்தினுடைய தத்துவமே தெரிஞ்சிச்சு ஜாமீன் வந்த உடனே அழைப்பான் ஒவ்வொரு பேரா சொல்லி வாப்ப பேரை சொல்லி தான் அழைப்பான் நம்ம வாப்ப பேரை சொல்லி நம்மளை கூட மாட்டானா அப்படின்னு இருக்கும் சிறைச்சாலையில உட்கார்ந்து அப்போ அப்படி வெளியே கூப்பிடுகின்ற பொழுது ஓடி வருவதற்கு நினைக்கக்கூடிய அந்த கட்டத்தில் இந்த மாமனிதர் அவங்க சொல்றாங்க மாபாலு கத்தான தத்தான ஐதிய இங்கே தான் ஈஸ்வல்லாம் அவர்கள் ஜொலிக்கின்றார்கள் ஒளிர்கின்றார்கள் கூப்பிட்டீங்களா ஓ கூப்பிட்டோம் ஓடி வந்துடுவா நினைக்கீங்களா என்ன பற்றி தவறாக சொன்னாங்கள்ல அந்த பெண்கள் அவங்ககிட்ட விசாரணை செய்யுங்க நான் அப்பலு கற்றவன் ஐயத்திற்கு அப்பாற்பட்டவன் அவதூறுக்கு ஆளாகாதவன் ஈன குற்றச்சாட்டுக்கு இலக்காகாதவன் அதை நிரூபிக்கணும் யாராவது இப்படி சொல்ல முடியுமா அதனால தான் ரசூல் சலாஹாசலம் அவர்கள் இந்த பகுதியை எடுத்து ரசிக்கிறாங்க என்ன மாதிரியான ஒரு மனிதர் நான் அதில் கொஞ்சம் பழங்குன்றி போயிருப்பேன் என்பதை ரசூல் சலாஹாசலம் அவர்கள் சொல்கின்றார்கள் அப்போ அவங்க

அந்த பெண்களிடத்தில் இவங்க எப்படி நடந்து கொண்டார்கள் அந்த பெண்கள் அவரிடத்தில் என்பதை விளக்கி சொல்லி ஆசர் இல்லா மா அலிம்னா அலகி மின் சூ என்று சொல்லிவிட்டு அந்த பெண்ணு குற்றத்தை ஒப்புக்கொள்றா இது அந்த சம்பவம் நீங்கள் எல்லாம் பேச்சாளர்கள் பெருந்தகைகள் உங்களுக்கு எல்லாம் தெரியும் நாம என்ன பார்க்கிறோம் வாழ்க்கை அப்படி தூக்கி வைக்கிறாங்க பாருங்க இன்னீலக்கும் ரசூலும் அமீன் என்று சொல்றாங்கல்ல அதை தூக்கி வைக்கிறாங்க இதுதாங்க நமக்கு உணர வேண்டிய இடம் நம்முடைய வாழ்க்கை இது மாதிரி அந்த குகையில் போய் மாற்றாங்கல்ல நீ முத்திரையை உடைக்க வேண்டும் என்றால் அதற்குரிய அடிப்படையில் தான் நீ செய்ய வேண்டும் இத்தகலா அல்லாவை விட்டுட்டு எழுந்திருச்சுட்டேன் என்று அவர் இறைவனிடத்தில் ஒரு வசீலா வாக்கி கேட்கிறார் பாருங்க அப்படி இருக்க வேண்டும் லாயகுல் வண்ண ரஜுலுன் பி இம்ராஜி எந்த ஒரு மனிதனும் தனியாக இருக்க வேண்டாம் ஒரு மகமுடையே தவிர பல பேரும் மொபைலில் செத்து இருக்கான் அல்லா காப்பாற்றணும் வழிக்கு விழுந்திருக்கான் வாழ்க்கையில் தவறி இருக்கான் வேண்டவே வேண்டாம் இதில் நாம் வழிக்கு விழுந்துடக்கூடாது அர்ஷனுடைய நிழல் தாத்து இம்ராத்து தாத்து மனுஷின் ஒரு ஜவானி அவரை கூப்பிடுறான் நல்ல அந்தஸ்து உள்ள ஒரு பெண்ணு அழகு உள்ள ஒரு பெண்ணு கூப்பிடுறா நான் அல்லாவை பயப்படுறேன் என்று ஒதுங்கிறவனுக்கு ஓடியவனுக்கு தப்பிச்சவனுக்கு அர்சனுடைய நிழல் இதுல ரொம்ப கொடுமை வக்கிரம் அல்லாஹ் அக்பர் ஆணுக்கு ஆண் பொம்பளையும் சரி விடல பிள்ளையும் சரி தூரத்திலே வச்சுக்கிங்க அத்தாச்சும் ஃபாஷத்தமா சமசத்தம் பிகாம் அஹதீன் மின்னல் ஆலுமீன் அல்லாஹ் தால சொல்கிறான் ஏண்டா உலகத்தில் எவளோ இருக்கும் முந்தி முன் செய்து காட்டாத ஒரு ஆபாச செயலை நீங்கள் செய்கின்றீர்களே அதனால தான் தோசையை புரட்டின மாதிரி அல்லாஹால தூக்கி அடித்தான் இது இங்கே மட்டும் இல்லை உலக நாடுகள் சவுதி அரேபியா போன்ற எல்லா இடங்கள்லையும் இந்த சாபக்கேடு பெரிய ஒரு சாபக்கேடு அப்போ இந்த மாதிரியான விஷயத்தில் தாய்கள் மாட்டிவிடக்கூடாது அடுத்து இன்னொரு செய்தியை மட்டும் சொல்லி நிறைவு செய்கின்றேன் பொருளாதார குற்றச்சாட்டு இது என்ன கேட்டால் நாம் பழகிறோம் நான் பொருளாதாரத்தில் பலவீனமாக இருக்கிறேன் என்று சொல்லி அவங்கள்கிட்ட கடன் வாங்குறது இன்னும் சொல்ல போனால் கடையை கூட நடத்துகிறேன் அவங்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா சரி இவர் தாவாவில் இருக்கிறார் கடையை நடத்தட்டும் என்று ஒப்படைக்கிறாங்க ஆனால் கொடுமையிலும் கொடுமை வேதனையிலும் வேதனை அந்த கடையை நஷ்டமடைந்து போன பிறகு கடையை கேட்குறாங்க கொடுக்க மடங்குறாங்க இதை கேட்கின்ற பொழுது எதிரி முகாம்களில் போய் சேர்றாங்க என்ன குடும்பம் பாருங்க எங்கே போய் கொண்டு போய் நம்மை சேர்த்து வைக்கின்றது கடன் வாங்குறங்கிற பேரில் அதில் இப்போ என்ன செய்கிறான்னா நிறைய சுண்ண தொழில் ஜமாத்த ஆளுமிஷா எல்லாமே நகையை வாங்கிட்டு ஏப்பம் விட்டு எடுத்துக்கிறான் பாருங்க ஓட்டம் அல்லாஹ் அக்பர் அது மாதிரி இந்த ஜமாத்தில் இருந்தது என்று சொன்னால் அவ்வளோதான் நாசமாக போயிரு நம்ம இந்த சீட்டு போடுறது அதுக்கு இதுக்கு ஆள் சேர்க்கறது அந்த வேலையே வேண்டாம் தாவாவை சொன்னமா போனோமா நம்ம குடும்பத்து அளவில் ஏதோ வாங்கி கொடுத்தோம் கொடுத்தோம் கொண்டோம் என்று சொன்னால் அது வேற பிரச்சனை ஆனால் நாலு பேர் சேர்த்தோம் என்று சொன்னால் இதானா தௌஹீத அப்படின்னு சொல்லி கேட்பான் அப்போ பாதிக்கப்படுறது எது தௌஹீர் தான் அதனால தான் கண்மணி சாஹிப் அலி அவர்கள் சொல்லக்கூடிய அருமையான ஒரு வார்த்தை மா உரித அன் முஹாலிபத்தும் இலாமா அன்ஹாத்தும் அன்பு எதை விட்டு தடுக்கின்றேனோ அந்த காரியத்தில் உங்களுக்கு நேர் மாற்றமாக போய் அந்த தப்பான காரியத்தை நான் ஈடுபட மாட்டேன் இத ஒவ்வொரு தாயும் நெஞ்ச தாமரையில் பதிய வைத்துக் நானும் பதிய வைத்துக் கொள்கிறேன்

ஓ இலேகி உணி அவன் பக்கமே நான் சாய்கின்றேன் சரிகின்றேன் சார்ந்து நிற்கின்றேன் இந்த பண்புள்ள மக்களாக நாம் ஜொழிப்போமாக ஒழிப்போமாக ஏகத்துவத்தை அடுத்த தலைமுறைக்கு இன்ஷா அல்லா நாம் கடத்துவமாக அல்லாஹ் அந்த பக்குவத்தை அந்த மன வலிமையை பண்பை ஒழுக்க பண்பாட்டை நமக்கு அளிப்பானாக என்று கூறி وايبلت منك ننديكوري امغلين واخر دعوانا ان الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمه الله وبركاته الله اكبر الله اكبر